என்ன பண்ண
ஏய் கம்முன்னா
பைத்தியக்கார ஐயரா நானு, பைத்தியக்கார ஐயராடா நானு. டேய், அவளை வச்சு பார்த்து பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
பங்காளி வராங்க.
எதுக்கே பங்காளி கடுக்கிற?
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வந்து விட்டார்களா?
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஓம் திரமமாம் ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் சுக்லாம்பிரதரம் ஓம் ஆவாதர வேதனாம் சமர்ப்பியாமே ஓம் எல்லா தொழிலும் சமர்ப்பியாமே.
யோ ஐரே, யோ ஐரே, அர்ச்சனை எங்கேயா போடுற?
யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு ஓம் கிராமமாம் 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 மங்களமாம்.
ஏய், என்ன மந்திரம் அது? என்ன மந்திரம் அது? என்ன கிராம நகரம்?
ஐரே, நீ சொல்ற மந்திரம் நோக்க புரியல.
புரியலன்னா கம்முன்னு உட்காந்துடுறான். அண்ணன் நீங்க தானே தலையில கொட்டிக்கோ.
ஆமா, எதுக்கு?
பிள்ளையார் மூத்தரம்,
டேய்,
ஏய்
தோத்திரம் தோத்திரம்.
தோத்திர பிள்ளையா தோத்திரம்.
பிள்ளையார் தோத்திரம் அவர் கொட்டிக்கணும். ஓம் கையப்படி வைரா பாடே.
டேய், ஏன் சொல்ற?
கையை அப்படி வச்சு பாரு.
ஓம் நீ ஓம் நீ நான் ஐயரா நீ ஐயரா.
ஓ,
சுக்லாம்பிரதரம்
சுக்லாம் பிரதரம்.
வாயை மட்டும் ஆசையா நான் சொல்ல போறேன். சுக்லாம்பிரதரம் விஷ்ணு சசி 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 வர்ணமாம் சசி வர்ணமாம் சாரதாதி பின்னாடி வரணுமாம் கோமதியா முன்னாடி வரணுமாம் ஜாங்கிரி பி ஜகஸ்து. ஓம் கத்தாழ கண்ணாலே குத்தாத நீ என்ன யா உச்சி மண்டையிலே சுருங்குது நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா கன்னி தீவு பொண்ணா கச்சரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐயரே, இந்த பாட்டுல நான் போன்ல கேட்டுக்கிறேன். ஐயரே, ஏய் வேணும், நீதான் போகணும்.
போனை வச்சு கல்யாணம் பண்ணிக்க போ. ஓம் ஆஹாஹா இ he he ஊ who who A hey hey ஐ ஓ
ஏய் ஏய்
யோ ஐரே, ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், மந்திரையை நோக்க புரியலன்னு.
ஹோ ஹோ அவு நக்கு. அதான் எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற, எத்தனை கல்யாணம் பார்த்திருப்ப, எத்தனை ஐயர மந்திரம் சொல்ற.
நிறைய போயிருக்கிறப்பா, பார்த்திருக்கிறேன் அளவு. ஆமா, புரியலப்பா.
நோக்கு எதனா புரியுதோ? சூத்த முடிக்கணும். ஓம் மேஷம் ரிஷிபம் மிதுனம் இனிமேலும் கன்னி தோளம் விசிகம்.
ஏய், விருச்சக ராசி, விருச்சக ராசி.
ஒத்த பிராமணனா சொன்னா சகுனம் பார்க்கிறா.
அதுக்கு
ஆத்தா அப்பா இருக்கிறாளா?
இருக்காங்க,
இன்னும் சாவல.
நான் இருக்காங்கன்ற அவங்களும் இருக்காங்க.
உன் தாத்தா பாட்டி எப்படியா மொக்க இன்னுமா சாவல?
உனக்கு என்னதான் இரு வேணாம்.
கொண்டு வாக்காத. நெய் கொண்டுட்டு வா.
டேய்
சூப்பரா சொல்றாரு ஐடியா.
பையன் என்னவோ பண்றதுக்கு வந்துக்கிறாரு. வர்றா.
டேய், என்ன அழுதுன்னு வராம?
நீ கீழே கோணி மேல பார்க்க.
டேய்,
என்னடா அது?
எங்க அப்பா சாம்பல் ஐயரு. எங்க அப்பாவை சாவச்சு.
ஒப்பன் செத்துட்டானா?
ஆமா ஐயரு.
உடச்சிட்டிங்களா எரிச்சிங்களா?
எரிச்ச ஐயரு.
சாம்பல் கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாங்களா?
ஆமா ஐயரு.
அதை ஏன் கல்யாண மண்டபத்துக்கு எத்தாரா?
திதி கொடுக்கணும் ஐயரு.
எப்படியா பையா கல்யாண மண்டபத்துக்கு யாராவது தூக்கி கொடுப்பாங்க? டேய், இது கடல்ல கரைக்கிறோம்டா.
திதி
திதி ஊத்தணுமா?
திதி கொடுக்கணும் ஐயரு.
யாருன்னா பார்த்தாங்களா?
யாரும் பார்க்கல.
நடுவுல வை, நடுவுல வை.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
எப்படியா பையா? நீ அசைஞ்சா உங்க உனக்கு திதி கொடுத்துருக்காங்க. தயிர் தயிர் எடுத்தாந்துக்கிறான் பையன். உள்ளாண்டா
ஐயோ அப்பா, அப்பா, ஐயோ
உம்மால எட்டி ஒருத்தனும் ஒப்ப அண்ணாட போய் விழுவாங்க. ரெண்டு வேலையும் ஒன்னா முடிக்கிறாங்க. மூணு உட்கார், முட்டி போடு. ஜெபம் பண்றாங்க. வலது கால் முட்டி போடுறான். செவடி அம்மா அவனை வலது கால் முட்டி போடுறான். எங்க தர வந்துக்கிறீங்க? புராணத்தை வாங்க. ஓம் ஆமாமா.
ஐயோ, எங்க அப்பா மேல பூ ஆகுது அப்பா.
தூக்கி அடிச்சோன்னா நாலா தெருவுல போய் விழுவான் ஒப்ப. வாயில வை, வாயில வை.
ஓ என்னதா
அவுத்துக்கிற பாப்பா,
என்ன
வாய மூடுறா.
அப்படி தெளிவா சொல்ல ஐயரா.
மோந்திர வரல காட்டு.
ஐயரா.
அரகரா அரகரா அரகரா.
டேய், எந்த ஐரணி?
யோ ஐரே, நோக்கு அறிவு இருக்க? எந்த ஐரு நீ? எங்க வந்த?
டேய், என்ன ஐரணி?
நான் கிராஸ்.
குழந்தைய வாய மூடி சொல்லிட்டு,
மந்திரம் சொல்ல தெரியல உனக்கு. இது வேறு மந்திரமாச்சே. இது
என்ன மந்திரம்?
திருமண மந்திரமா இது?
டேய், அப்ப நீ சொல்ற.
ஏய்,
குழந்தைய வாழ மூடி சொல்லிட்டு அரகரா சொல்லு.
அரகரா.
அதுக்கதான்
எங்க நீ அந்த தாலி அரகர வந்து தெரியல. அரகரா
அதுக்கதான்
அரகரா.
அதுக்கதான்.
ஐயோயோ கடவுளே, உங்க அம்மா உங்க அப்பன் பறக்க போறான்.
ஐயோ அப்பா, அப்பா, ஐயோ அப்பா,
அவங்க அப்பா இதுல
எனக்கு ஒண்ணு இல்லை ஐயரா. ஐயோ அப்பா,
டேய், மிச்சம் சாப்பிடக்கூடாது. என்ன பண்ணிங்கிறோம்? ஓமர்த்தம் பண்ணிக்கிறோம், ஓமர்த்தம் பண்ணிக்கிறோம்ப்பா, ஓமர்த்தம். அரகரா.
அதுக்குதான் ரங்கசாமி கவுண்டரு.
உங்க தாத்தா பேர் என்ன? ரங்கசாமி கவுண்டராகிய அரகரா. அவரது குமாரனாகிய ஒப்பா பேரு?
அரகரா. அரகரா.
ஒப்பா பேரானா?
ஏ
ஒப்பா பேரானா அரகரா? ஒப்பா பேரானா அரகரா?
ஐயா, நீ தானே இது அரகரா சொல்ல.
ஒப்பா பேரு சொல்றா, ஒப்பா பேரு.
இப்ப நான் எங்க அப்பா பேர் சொல்லணுமா அரகரா?
ஒப்பா பேர் சொல்றா.
முனிசாமி ஓடியாரு.
என்னதா?
முனிசாமி ஓடியாரு.
உங்க தாத்தா உங்க அப்பா மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத.
ரங்கசாமி கவுண்டரு. முனுசாமி ஓடியாரு.
உங்க அம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பாடி, என் மதமே மாறிக்கிறான். உன் பேரு?
சப்பி.
என்னத்த?
ஏ முகமது சப்பி ஐயா.
முகமது சபி.
ஆமா ஐயா.
நீ முஸ்லீமா?
ஆமா ஐயா.
உம்மா கிறிஸ்டியனு.
ஐயா அப்பா.
டேய், என்ன பேசுறாங்க ஜனங்கன்னா? கல்யாணத்துல தூக்குறாரு, வீட்டை தூக்கி நடப்பாரா? வாடா, வாடா. அப்பா, நீ முஸ்லீமு, உம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
ஆமா ஐயா. கிறிஸ்டினு. ஓடியாரு. கவுண்டரு.
இது என்ன கோத்திரம்?
தெரியல ஐயா.
கோத்தா நான் சொல்றேன் பாரு, கோத்திரம் புடி. ஓம் அரகரா.
அரகரா.
பலாப்பற்ற கோத்திரம் சமர்ப்பியாமே.
ஐயோ அப்பா.
அங்க தடா பத்துக்கிறான். பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே.
அரகரா. அரகரா.
பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய இரு முத்திரம் வராம இருக்குது.
அரகரா. அரகரா. அரகரா.
அரகரா. கலைதேவி நாடக மன்றத்தில் ரோஜா நாடக மன்றத்திலிருந்து இந்த ஆண்டு வருகை தந்த ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அடுத்து நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் சொத்து அரகரா.
அரகரா. அரகரா. அரகரா. ஏ அரகரா. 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 அரகரா.
சிவலோக பதவி அடைய சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் நான்காம் பதவி அடைய நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய பங்கும் பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் கொண்டு வந்து எள்ளும் தர்பையும் தர்ப்பணம் செய்து கும்பிடு.
அரகரா. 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 அரகரா.
தர்ப்பணம் செய்து காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் எழுந்து நின்றா தேவடியா பையன்.
அரகரா. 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 அரகரா.
பணம் கொடுத்து இட்டாந்துட்டு எனக்கடா தேவசம் கொடுக்குறீங்க?
இன்னும் இந்த ஆளு சாவலாம்.
டேய், உயிரோட இருக்கிற எனக்கே தேவசம் கொடுக்குறீங்களாடா பாருங்க டேய்.
ஐரா.
நியாயமா?
இது என்ன பண்றது?
உன்னால தானே எனக்கு வந்ததே போறோம். இங்க இருக்கிற வேகம் அப்புறம் இருக்கணும். கெட்டி மேல.
டேய் தம்பி, எனக்கு சத்தம் வரலடா. டேய்.
அண்ணா, கை போட்டுக்க.
தேவகி,
யாரு பெற்ற குழந்தைங்களும் வயசான கிழவனை கட்டி கொடுத்தோன்னு கவலைப்படாதீங்க. அடிக்கடி எனக்கு போன் பண்ணுங்க.
என்ன போன் பண்ணா?
எதுக்கு?
நல்லது புள்ளது வாங்கி செஞ்சு போடுவேன்.
நான் பார்த்து நீ போய் எட்ட நில்லு.
இன்று உங்களுக்கு முதல் இரவு, என்ன பண்ண போறியோ?
தேவகி, ரோகிணி, உங்கள் இருவருக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது. நீங்கள் அனைவரும் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் உங்களை. சந்தோஷமாக இருக்க முடியாதுங்க.
ஐயா, பாலும் டீ ஏற்பாடு பண்ணு.
என்ன? ஏய், பாலும் பழமா?
உள்ள வாங்க.